மேசராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி முதல் உச்சம் பெறுகிறார் செவ்வாய். இதன் காரணமாக கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசியாக உங்களுடைய ராசி அமைகிறது. அந்த வகையில் செவ்வாய் உச்சம் பெறுவதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக அமர்ந்திருந்தால் அவருக்கு சக்தி, துணிச்சல், போராட்டம், கோபம், இரத்த சம்பந்தமான வேலைகள், நிலம் சம்பந்தமான வாங்குவது சம்பந்தமான வேலைகளை செய்யக்கூடியவர்களுக்கு லாபம், சகோதரர்களால் ஆதாயம், போலீஸ், ஆர்மி, இன்ஜினியர், அதே போல் சர்ஜன், ஸ்போர்ட்ஸ்மேன் இவங்க எல்லாருமே செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்திருப்பவர்களாக இருப்பார்கள். அதே போல் செவ்வாய் ஸ்ட்ராங்காக ஒருவருடைய ராசி அமர்ந்திருந்தால் வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் முன்னேறக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு நிறைந்திருக்கும். எல்லா வகையிலும் அவர்கள் ஒரு இடத்தில் ஃபைட் பண்ணி மேலே வரக்கூடிய அளவிற்கு இவர்கள் அவ்வளவு தைரியசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் பயம் கிடையாது, அவர்களுக்கு தைரியத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. பல முன்னேற்ற பாதைகளில் அவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் செவ்வாயினுடைய இந்த ஆதிக்கம் அமையுங்க. அந்த வகையில செவ்வாய் உச்சம் பெறும் ராசி எது என்று பார்க்கும்போது மகர ராசி. அப்படிப்பட்ட மகர ராசியில் 7ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுவதன் காரணமாக பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குறிப்பா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கும் மேசராசனையர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. ஒரு சிலர் போலீஸ் உத்தியோகத்திற்காகவோ அல்லது ஆர்மியில் இராணுவத்தில் சேர்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல மேசராசனையர்களான உங்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வீட்டிற்கு அருகாமையுள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கோ அல்லது முருகன் கோவிலுக்கோ சென்று தீபமேற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குறிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். நன்றி.